வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கான அந்த பாலியல் வன்கொடுமை வழக்குக்கான தீர்ப்பு வந்து வந்திருக்கு. அந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
பதினோரு பிரிவுகளின் கீழ் பதினோரு குற்றங்களும் நிரூபணமாகி முப்பது ஆண்டுகள் ப்ளஸ் தொண்ணூறாயிரம் ரூபாய் ஃபைன் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது தான் நேற்று கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்குது. திரும்ப தாண்டி நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய விமர்சனங்கள்
இல்லை, இதை முடிக்கிற காரணம் ஒரு பொலிட்டிக்கல் அழுத்தம் அங்கே இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மை மேம்?
ஏன்னா சி டே ஒன்லேருந்து அண்ணா யூனிவர்சிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய விவாதங்களுக்கு உட்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. அதனை தொடர்ந்து தான் எல்லா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லையும் போஷ் கமிட்டியாக இருக்கட்டும் அவங்க போக ஆரம்பிச்சாங்க, நிறைய கவுன்சிலிங் கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
Yes ma'am.
அதனோட விளைவாகத்தான் நிறைய கேசஸ் ரிப்போர்ட் ஆச்சு, நிறைய பார்த்து.
அப்போனா இது எல்லாமே இதோட ரிஃப்ளெக்ஷன் சொல்லிக்கலாம் மேம், அண்ணா யூனிவர்சிட்டியோட.
கண்டிப்பாக இப்போ ஏன்னா உங்களுக்கு அதில் ஜாஸ்தி ரிப்போர்ட் ஆனது ஸ்கூல் அண்ட் காலேஜ் தானே. இன்னும் இதில் வந்து வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது அண்ணா யூனிவர்சிட்டி பள்ளி மாணவிகள் கிட்ட இருந்து வெளியே நின்று போஷ் கமிட்டி பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கும்போது நிறைய பேர் சொன்ன விஷயம் அப்படின்னா என்னன்னு தான் அந்த இடத்துல கேட்டாங்க.
இல்லை, அவங்க வந்து யார் அந்த சாரு இனிமேல் யாராவது கேட்டிங்கன்னா கண்டெம்ட் ஆஃப் the court அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாரோ ஒரு இருக்க போய் தான் அந்த பெண்ணை வந்து அப்படி மிரட்டியிருக்காரு, அந்த நேரத்தில் கால் பண்ணாட்டா கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஞானசேகரனுக்கு கடைசியாக வந்த கால் ஆறு இருபத்தி ஒம்பது, ஆறு முப்பத்தி ரெண்டுலேருந்து அதுக்கப்புறம் ஃப்ளைட் மோட்ல போன ஃபோன் எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் ஃப்ளைட் மோட்ல தான் இருந்தது. இதை வந்து எங்களுக்கு டேட்டாவோட கொடுத்தது ஏர்டெல் ப்ரொவைடரோட நோடல் ஆஃபீஸர் தான். ஏன்னா கன்ஃபெசிகேட் பண்ணது.
இல்லை, இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி எழுதுனா, அவர் வந்து திமுகவுடைய கட்சி ஆதரவாளர் இல்லை கட்சியை சேர்ந்தவர், மேபி இவங்கெல்லாம் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இவரை காப்பாற்றிருக்கலாம் சொல்லி எதிர்கட்சிகள் ஒரு குற்றம் சாட்டுறாங்க. இந்த ஆங்கிளையும் நம்ம பார்க்கலாம்ல.
இந்த ஆங்கிள் பார்க்கும்போது அதுக்கும் நாங்கள் வந்து நீதிமன்றம் ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா,
இவர் ஒருத்தர் தான் குற்றவாளின்னு சொல்லி முடிச்சுட்டாங்களா மேம்?
ஆமாம்,
இப்போ வந்து ஒருவேளை அண்ணா பல்கலைக்கழகத்து மேலேயோ இல்லை அந்த மேனேஜ்மெண்ட் மேலேயோ எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலைங்கிற ஒரு விமர்சனம் இருக்குல்ல. ஏன்னா அவ்வளோ பெரிய குறைபாட்டு காரணம் அந்த யூனிவர்சிட்டி.
அண்ணா பல்கலைக்கழகம் மிகுந்த கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருந்தது.
எஸ் மேம்.
ஏன்னா ப்ராப்பர் செக்யூரிட்டி இல்லை, ப்ராப்பர் வந்து சிசிடிவி அங்கே கிடையாது, சிசிடிவி அங்கே அங்கே இல்லைன்றது தான் ஒரு விஷயம்.
இல்லை இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
ஆமாம், இன்னொன்று ஞானசேகரனுக்கு எப்படி அவ்வளோ ஃப்ரீ ஆக்சஸ் கிடைச்சதாங்க?
ம்
ஏன்னா ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ளேயோ ஒரு ஸ்கூலுக்குள்ளேயோ போகிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது தெரியும்.
எஸ் மேம், கண்டிப்பாக.
ஓகே, அப்படி இருக்கும்போது ஞானசேகரன் ஒரு எப்படி அவ்வளோ ஃப்ரீ ஆக்சஸ் அந்த இடத்துல கொடுக்கப்பட்டதுன்ற மாதிரி நிறைய கண்டனங்கள் வந்து அந்த இடத்துல எழுந்தது.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். மேம் வணக்கம், நலமா இருக்கீங்களா மேம்?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேம். பரபரப்பான சூழ்நிலையில் நேற்றைய தினம் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கான அந்த பாலியல் வன்கொடுமை வழக்குக்கான தீர்ப்பு வந்து வந்திருக்கு. முப்பது ஆண்டு காலம் குறைவில்லாமல் வந்து தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
அந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க? பல விமர்சனங்களை வந்து தீர்ப்பு மேலே வைக்கிறாங்க. அஸ் ஏ லாயராக நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க மேம்?
ஆ கண்டிப்பாக. ஏன்னா ஆஸ் அன் அட்வொகேட்டாக நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிறது எல்லாமே திரும்ப சொன்ன விஷயம், உறுதிப்படுத்தின விஷயம் வந்து it is purely based on evidential proof அப்படிங்கிறது தான் அங்கே விஷயமாவே இருக்குது.
நீங்கள் சொன்ன மாதிரி section sixty four clause one of B N S படி தான் அதிகபட்ச தண்டனையாக முப்பது வருட காலங்கள். அந்த முப்பது வருட காலங்களில் வந்து எந்த விதமான ரெமிஷனும் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது சிறையில் சிறையில் சலுகையோ இல்லை வந்துட்டு எந்த வித குறைப்பும் எதுவும் கருணையோ இல்லாமல் முப்பது ஆண்டு காலம்.
ஒரு பரோல் கூட கொடுங்க வழங்கப்படாதுன்னு சொல்கிறாங்க.
ஆ அதான் சிறை சலுகை அப்படிங்கிறது பரோல் தான், அது கிடையாது.
Okay
எந்தவித தண்டனை குறைப்பும் கருணையும் காட்டப்பட மாட்டாது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நன்னடத்தையின் காரணமாக ஆயுட்க ஐ மீன் தண்டனை காலம் குறைக்கப்படுகிறது, அந்த மாதிரிலாம் சில கேசஸ் நம்ம பார்த்துருப்போம்.
yes ma'am.
அந்த மாதிரி எதுவுமே இங்கே நடக்க போகிறது இல்லை.
ம்
பதினோரு பிரிவுகளின் கீழ் பதினோரு குற்றங்களும் நிரூபணமாகி இவர்தான் குற்றவாளி அப்படிங்கிறது, இவர்தான் குற்றவாளின்றது மே இருபத்தெட்டாம் தேதியே சொல்லிட்டாங்க இல்லையா?
எஸ் மேம்.
நேற்று தண்டனை விவரங்கள் மட்டும்தான் நேற்று அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த இடத்துல கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் ப்ளஸ் தொண்ணூறாயிரம் ரூபா ஃபைன் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது தான் நேற்று கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்குது. திரும்ப தாண்டி நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய விமர்சனங்கள். ஏன்னா இந்த கேஸ் ஆரம்பிச்சதுலேருந்து, அதாவது இந்த இன்சிடென்ட் நடந்ததுலேருந்து டிசம்பர் இருபத்தி மூணு
ஆமாம், ஏன்னா ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளக்க இருக்குது அப்படிங்கிறதுனால.
டிசம்பர் இருபத்தி மூணு ஆரம்பிச்சதுலேருந்து பல்வேறு கட்டமான அடுத்தடுத்த அப்டேட்ஸ் இதில் நம்ம நிறைய பார்த்துட்டு இருந்தோம். நடுவில் அதுக்கப்புறம் வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ஃபைல் பண்ணப்பட்டதாக இருக்கட்டும், ஹைகோர்ட் தாமாக முன் வந்து High court சூப்பர்விஷனில் வந்துட்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்பாயிண்ட் பண்ணதாக இருக்கட்டும், அதாவது மூணு பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள், அண்ணாநகர், ஆவடி, சேலத்தை சார்ந்த டிசி ஸ்னேகா பிரியா, ஐமன் ஜபால், பிருந்தா இவங்களை Appoint பண்ணதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்க உள்ள வந்து அவங்க நடத்தின விசாரணையாக இருக்கட்டும், அப்புறம் நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் உள்ள வந்த விஷயமா இருக்கட்டும், அப்புறம் ஞானசேகரன் தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படுது.
Yes ma'am. Yes ma'am.
ஒன்பதாவது நடுவர் நீதிமன்றம் சைதாப்பேட்டில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறாங்க.
ம்
ஏப்ரல் எட்டாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா ஞானசேகரன் தரப்புல இருந்து ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்படுது.
ம்
என்ன அப்படின்னா, எனக்கும் இந்த கேஸுக்கும் சம்பந்தம் இல்லை, முகாந்திரம் ஏதும் இல்லை, அதனால இந்த கேஸ்ல இருந்து என்னை விடுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்படுது.
ம் எஸ் மேம்.
பட் ஆனால் க நீதிமன்றத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முகாந்திரம் இல்லாமலாம் இல்லை, முகாந்திரம் தெளிவாக இருக்கு இருக்கு அதாவது பிரைமா ஃபேஸே வந்து ரொம்ப கிளியரா இருக்கிறதுனால எங்களால் உங்களை விடுவிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பெட்டிஷனை வந்து நிராகரிக்கிறாங்க. கூடவே ஜனவரி அஞ்சாம் தேதி ஞானசேகரன் மீது கூண்டாஸ் வழக்கும் போடப்படுது.
ம்
அதனைத் தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்த கட்ட ஒரு ஒரு இன்னும் ஒரு அதிர்ச்சியாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறு கொள்ளை வழக்குகள் அப்படின்றது ஞானசேகரன் மீது ரெஜிஸ்டர் ஆகுது.
அப்டேட். ம் ம் எஸ் மேம்.
முதல் முதலாக பள்ளிக்கரணை போலீசார் வந்து ஆல்ரெடி சிறையில் இருக்க ஞானசேகரனை திரும்ப எடுத்து கஸ்டடி எடுத்து விசாரிக்கிறாங்க. திரும்ப இந்த மாதிரி அடுத்தடுத்த கட்ட அப்டேட்ஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள்ல முடிவடைந்த ஒரு கேஸ் இது. ஏன்னா எல்லாருமே அதை தானே கேட்குறோம், ஏன் டிலே ஆகுது?
Yes ma'am. ஐந்து மாதத்தில் எப்படி இந்த வழக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி, அவர் எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே போனார் அப்படிங்கிற கொஸ்டின் இருந்தால் இந்த வழக்கு வந்து இவ்வளோ சீக்கிரம் முடித்து வைக்கப்பட்டிருக்கு.
ம்
ஏன்னா பொள்ளாச்சி வழக்கு ஆறாண்டு காலம் நடைபெற்றுச்சு விசாரணை.
ஆறரை ஆறரை வருஷம். ஆமா.
இந்த வழக்கு வந்து ஐந்து மாதத்தில் முடிக்கிறதுக்கு என்ன காரணம்னு ஒரு கேள்வி இருக்கு மேம்.
ஏன்னா நம்ம அதுதான் சொல்கிறோம்ல, அது வந்து போகிறதுக்கான காரணம் வந்து நம்ம ஒரு லா வைஸே நம்ம பார்ப்போமே, ஏன் அவ்வளோ நாட்கள் அப்படின்னும் போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒன்றுல ரெண்டுல ஒன்பது குற்றவாளிகள், அதில் எட்டு பெண்கள் வந்து சாட்சியங்கள் சொல்ல வந்தாங்க. இருநூத்தி எழுபத்தி ஐந்து பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டதா அந்த வீடியோஸ் ஃபோட்டோஸ்லேருந்து எடுக்கப்பட்டது. ஆயிரத்துக்கும் ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட வீடியோஸ் அது எல்லாமே அங்கே டெலிட் செய்யப்பட்டுருச்சு இல்லையா? அதை வந்துட்டு எக்ஸ்பர்ட்டுக்கு அனுப்பி சைபர் ஃபாரன்சிக் அனுப்பி எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணி எடுக்கிற டைம் தான் அது, அந்த டைம்.
ம்
அது மட்டும் இல்லாமல் அந்த ஒன்பது குற்றவாளிகளும் அட்டஸ்ட்ரெச்சாக ஒன்று அரெஸ்ட் செய்யப்படலை. மூணு இது அதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் ஒன்றரை வருடங்கள் காலங்களே ஆயிடுச்சு இல்லையா?
Yes ma'am.
First மூணு பேர், அது நாலு பேர், அப்புறம் மூணு பேர், அப்புறம் ஒருத்தர், இப்படி தான் அங்கே அரெஸ்ட் செய்யப்பட்டாங்க அந்த இடத்துல. ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கான ஒரு டிலே ஆயிடுச்சு. ப்ரொசீடிங்ஸ் வந்துட்டு அவ்வளோ ஜாஸ்தி இருந்ததுனால அங்கே வந்து அந்த டைம் டியூரேஷன் எடுத்தது. பட் இங்கே பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் தான் இருபத்தொம்போது சாட்சியங்கள் எழுபத்தைந்து ஆவணங்கள் அப்படின்னும் போது ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி இந்த விசாரணை எல்லாமே ஆரம்பிச்சது. சாட்சியங்கள் விசாரணை back to back back to back போட்டு போட்டு தான் இந்த கேஸ் இமீடியட்டாக இவ்வளோ விரைவில் முடிப்பதற்கான ஒரு காரணமாகவே இருந்திருக்கு இந்த இடத்துல.
இல்லை, இதை முடிக்கிற காரணம் ஒரு பொலிட்டிக்கல் அழுத்தம் அங்கே இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மை மேம்?
ஏன்னா சி டே ஒன்லேருந்து இதில் வந்து இந்த இந்த ஒரு விஷயம் அண்ணா யூனிவர்சிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய விவாதங்களுக்கு உட்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. அதனை தொடர்ந்து தான் எல்லா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லேயும் போஷ் கமிட்டியாக இருக்கட்டும், இல்லைனா வந்து சிடபிள்யூசி சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியாக இருக்கட்டும், அவங்க போக ஆரம்பித்தாங்க. நிறைய கவுன்சிலிங் கொடுக்க ஆரம்பித்தாங்க, நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பித்தாங்க, குட் டச் பேட் டச் பற்றி நிறைய பேச ஆரம்பித்தாங்க.
Yes ma'am.
அதனோட விளைவாகத்தான் நிறைய கேசஸ் ரிப்போர்ட் ஆச்சு. அதுக்கு முன்னாடி நமக்கு அவ்வளோ ரிப்போர்ட் ஆச்சான்னு தெரியல இல்லையா? அந்த December இருபத்தி மூணு இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் பேக் டு ஜனவரி பிப்ரவரிலாம் பார்த்தீங்கன்னா மற்ற நியூஸ் பேப்பர் திறந்தாலே வெறும் போக்சோ, பாலியல் வன்கொடுமை, பாலியல் துன்புறுத்தல், பாலியல் சீண்டல், இப்படி மாதிரியான விஷயங்களை தான் நம்ம நிறைய பார்த்தோம்.
Yes ma'am. ம் அப்போனா இது எல்லாமே இதோட ரிஃப்ளெக்ஷன் சொல்லிக்கலாம் மேம், அண்ணா யூனிவர்சிட்டியோட ரிஃப்ளெக்ஷன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு அதில் ஜாஸ்தி ரிப்போர்ட் ஆனது ஸ்கூல் அண்ட் காலேஜ் தானே.
ம்
மற்றதும் ஆச்சு, பட் ஸ்கூல் அண்ட் காலேஜஸ் வந்துட்டு இவங்களா போய் அந்த அஃபிஷியல்ஸாக போய் அங்கே பேசும்போது வந்துட்டு அங்கே கேட்ட கேட்கப்பட்ட கேள்விகள் கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம், ஆமாம் எங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, ஸ்கூலுக்கு வெளியே ஒரு பஸ் ஸ்டாப்பில் இந்த மாதிரி எங்களை எங்களை இன்னும் மிரட்டுறாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு.
ம் ம்
இன்னும் இதில் வந்து வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது அண்ணா யூனிவர்சிட்டி பள்ளி மாணவிகள் கிட்ட இருந்து வெளியே நின்று போஸ்ட் கமிட்டி பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கும்போது நிறைய பேர் சொன்ன விஷயம் அப்படின்னா என்னன்னு தான் அந்த இடத்துல கேட்டாங்க. அந்த அளவுக்கு விழிப்புணர்வே இல்லாத ஒரு விஷயமா இருந்தது. பத்து ஒரு பத்துக்கும் மேற்பட்ட ஒரு கேர்ள்ஸோ இல்லை விமனோ படிக்கிற இடமோ இருக்கிற இடமோ இருந்ததுன்னா அங்கே கண்டிப்பாக பாஷ் கமிட்டி தேவை. இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ஏதாவது இன்சிடென்ட்ஸ் நடக்கிறப்ப அவங்க ஃபஸ்ட்டு ரிப்போர்ட் பண்ணுறது அங்கே தான் போய் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அது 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 வேணுன்றது இதுக்கப்புறம் தான் விழிப்புணர்வு ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் நிறைய கொண்டு வரப்பட்டது இல்லையா?
ம்
அது எல்லாமே நம்ம நிறைய பார்த்தோம் அந்த இடத்துல. இந்த கேஸ் இந்த கேஸ்ன்னு இல்லை, இந்த மாதிரி எந்த பாலியல் ரீதியான கேசஸ் நடந்தாலுமே அதில் ஒரு அரசியல் தாக்கம் இருக்கிறத நம்மளால பார்க்க தான் முடியுது. கண்டிப்பாக இது எப்படி இதுலேயும் கோர்ட் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி முன்னாடி நிறைய அரசியல் கட்சிகள் வந்து போராட்டம் பண்ணும்போது, பேம்ப்ளெட் கொடுக்கும் போது, பேனர்ஸ் ஏந்தும் போது, போராட்டங்கள் பண்ணி அரெஸ்ட் ஆகும்போது அங்கே வந்து கோர்ட் சொன்ன ஒரு விஷயமே, கட்சி சார்ந்து இல்லாமல் மாறுபட்டு எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராடணும்.
எஸ் மேம்.
எதுக்காகனா பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக.
ம் பெண்ணுக்காக போராடணும்.
At the end of the day இது வந்து என்னதான் ஒரு அஃபென்ஸ் அகேன்ஸ்ட் அ பர்சனாக இருந்தாலும் ஒரு பெண்களுக்கோ குழந்தைங்களுக்கோ நடக்கிற ஒரு இன்சிடென்ட் வந்து அஃபென்ஸ் அகேன்ஸ்ட் சொசைட்டியாக தான் கன்சிடர் பண்ணப்படும். ஏன்னா ஸ்டில் அவங்க வல்னரபிள் குரூப்ல இருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கும் போது இது எல்லாரும் ஒன்றுபட்டு சேர்ந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கான நீதியை தான் இங்கே நம்ம வாங்கி தரணும் அப்படிங்கிறது அங்கே பெரிய ஒரு கோர்ட்டோட ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தது அந்த இடத்துல. ஸோ நம்ம இன்னமும் வந்துட்டு I think நிறைய பேர் யார் அந்த சார் அதுக்கு பதில் வரல, அவசரமாக முடிச்சுட்டாங்க வச்சுட்டாங்கன்னு நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாலும் பட் கோர்ட் முற்றிலுமாக சொன்ன ஒரு விஷயம் எவிடென்ஷியரி ப்ரூஃப் வைத்து மட்டுமே இந்த கேஸ் டிசைட் செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா நம்ம சொல்லுவோம் no one is above law or nothing is above law அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
Yes ma'am.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த எவிடன்ஸை வச்சு மட்டும்தான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் இந்த கேஸ் கொண்டு வரப்பட்டு நேற்று இந்த மாதிரியான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் இல்லை, அவங்க வந்து யார் அந்த சாரு இனிமேல் யாராவது கேட்டிங்கன்னா கண்டெம்ட் ஆஃப் the court அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதுக்கு பல வழக்கறிஞர்கள், முன்னாள் காவல்துறை அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, யார் ஒரு சார் இல்லாமையே ஒருவேளை ஃபோனை ஏரோப்ளேன் மூடில் போட்டிருந்தா கூட ஏன் இப்படி அவர் பேசணும், ஏன் அந்த வார்த்தையை அவர் வந்து பயன்படுத்தணும்? அந்த இடத்துல யாரோ ஒரு இருக்க போய் தான் அந்த பெண்ணை வந்து அப்படி மிரட்டியிருக்காரு. அந்த நேரத்தில் கால் பண்ணாட்டா கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இது?
ஆமா, இதுக்கான விளக்கம் எல்லாருக்கும் இந்த கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்விக்கான விளக்கம் வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் வழக்கறிஞர் கிட்ட இருந்து சொல்லப்பட்ட ரெண்டு விஷயம். ஒன்று வந்து as per section three fifty eight B N S S படி வந்துட்டு இந்த மாதிரி கேஸ்ல யாராவது ஒருவர் விடுபட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சது அப்படின்னா நீதிமன்றத்துக்கு ஃபுல் டிஸ்கிரிஷனரி பவர் இருக்கு. அவங்களா தாமாக முன் வந்து இந்த கேஸ்ல இவங்க விடுபட்டிருக்காங்க, இவங்களை வந்து நீங்க நாங்க கூட சேர்த்து விசாரிக்கணும்னு அவங்களா அந்த கேஸ்ல இணைச்சிக்கலாம்.
ம்
ஓகே, அந்த மாதிரி கோர்ட் இதுல எதுவுமே பண்ணல, விச் மீன்ஸ் வேற யாரும் இல்லை அப்படிங்கிறது இதுல இருந்து உறுதியாகுது அப்படிங்கிற மாதிரியும்.
பண்ணலை.
இன்னொரு விஷயம் வந்துட்டு அந்த மெயினா யார் அந்த சார் அந்த ஃபோன் டியூரேஷன். ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து திரும்ப திரும்ப அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்லையா இருக்கட்டும், ஸ்டேட்மெண்ட்லையா இருக்கட்டும், தென் திரும்ப எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் உள்ள வந்த போதா இருக்கட்டும், நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் உள்ள வந்த போதா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அந்த பெண் சொன்னதா சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இல்லை இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டு விஷயங்கள், அந்த சார் எப்போ கூப்பிட்டாலும் நீ வரணும்னு சொன்னதாகவும், அந்த சார் ஃபோன் பண்ணி சார் நான் மிரட்டிட்டு விட்டுடுறேன் சார், ஏன்னா ஆண் நம்பரை வந்து அங்கேருந்து அடிச்சு விரட்டிட்டு தான் சொல்லப்படுது இல்லையா?
விரட்டிட்டார்.
ஸோ மிரட்டினதா சொல்லப்படுற ஒரு விஷயம். பட் இப்போ அதுக்கான விடை என்னவா இருக்கு அப்படின்னா, முன்னாடியே காவல்துறை அந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லி தான் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா ஆச்சு.
ஆமாம்
ஹைகோர்ட்ல வந்துட்டு தேவைப்பட்டால் நடவடிக்கை எடுக்கலாம்னு ஒரு விஷயம் சொன்னாங்க.
சொன்னாங்க.
பட் தமிழக அரசு சார்பில் சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டு எல்லா விஷயமும் நிறைவேற்றப்படும், இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனா இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டியோட ரூல்ஸா இருக்கட்டும், இந்த விஷயம் எல்லாமே பாதுகாக்க எல்லாமே சேம் தான், அதே தான் அப்ளை ஆகும். பட் இந்த விஷயத்துக்கு மட்டும் நாங்கள் இடைக்கால தடை கொடுக்குறோம்னு ஒரு விஷயமும் அங்கே நடந்தது இல்லையா?
எஸ்.
ஸோ அப்படி இருக்கும்போது திரும்ப அந்த சார் சார்னு ஓஞ்சப்பாடு இல்லாததுக்கான ஒரு விடையாக தான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுல மெயினாக இந்த கேஸ்ல வந்து வெப்பன்னா ஞானசேகரனோட ஃபோன் தான்.
ம்
ஓகே, அந்த ஃபோன் சைபர் ஃபாரன்சிக்கு அங்கே அனுப்பப்பட்டுச்சு. ஓகே, ஒன்று. ரெண்டாவது வந்து அப்போ இந்த இருபத்தொம்போது சாட்சியங்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, அதுல எப்படி அதுல வந்து எல்லாருமே வருவாங்க அப்படின்னா, கண்டிப்பா பாதிக்கப்பட்ட பெண், அந்த ஆண் நண்பர், அவங்களுடைய குடும்பத்தார் வருவாங்க, வேற யாராவது விட்னஸஸ் இருந்தா வருவாங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா எவிடன்ஸ் எப்படி பிரிக்கப்படும்,
ஒருவேளை அந்த அண்ணா அந்த யூனிவர்சிட்டியோட வாட்ச்மேன்ஸாக இருக்கலாம், இல்லை அந்த பக்கம் இருந்த யாருனாலும் இருந்திருக்கலாம்.
கண்டிப்பா யார் வேணா வரலாம். ஏன்னா இது எப்படி பிரிக்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, primary evidence, secondary evidence, documentary evidence, digital evidence, expert evidence, இவங்க எல்லாமே எக்ஸ்பர்ட்ல வந்துருவாங்க.
okay.
அந்த பெண்ணை பரிசோதித்த டாக்டரா இருக்கட்டும், கவுன்சிலிங் கொடுத்தவங்களா இருக்கட்டும், இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், ப்ளஸ் இந்த சைபர் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே எக்ஸ்பர்ட்ல வந்துருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சைபர் ஃபாரன்சிக்கு ரிட்ரைவ் பண்றதுக்காக, ஏன்னா ஆதாரங்களை அளித்தல் அப்படின்னும் இங்க ஞானசேகரன் மீது ஒரு செக்ஷனும் போடப்பட்டிருக்கு இந்த இடத்துல.
போட்டிருக்காங்க.
ஆமா, ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கான விஷயம் வந்து அந்த அவங்க சொன்ன விஷயம் இந்த டியூரேஷன் சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண்ணும் இரவு அவங்க அந்த டைம்ல தான் ஏழு எட்டு ஒம்பது எட்டு அந்த டைம்ல தான் இது எல்லாமே நடந்ததுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? இருட்டில் இருந்தாலும் எனக்கு வந்து அடையாளம் காண்பிக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. அப்படி இருக்கும்போது ஞானசேகரனுக்கு கடைசியா வந்த கால் ஆறு இருபத்தி ஒன்பது.
அப்படின்றது தான் அங்கே நேற்று வந்துட்டு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது.
அடுத்த டூ ஹவர்ஸ்க்கு வந்து காலே வரல.
ஃப்ளைட் மோட்ல இருந்துச்சு ஆறு முப்பத்தி ரெண்டுலேருந்து. அதுக்கப்புறம் ஃப்ளைட் மோட்ல போன ஃபோன் எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் ஃப்ளைட் மோட்ல தான் இருந்தது. எட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு இந்த ஃபோன் ஆன் ஆகும் போது ஃபுல்லாக மிஸ்டு கால் அலர்ட் மெசேஜாக வர ஆரம்பிச்சது. Which means அந்த duration was in flight mode. Okay, அது மட்டும் இல்லாமல் இதை வந்து எங்களுக்கு டேட்டாவோட கொடுத்ததே ஏர்டெல் ப்ரொவைடரோட நோடல் ஆஃபீஸர் தான். அவர் ஒன் ஆஃப் the எக்ஸ்பர்ட்டாக உள்ள வந்திருப்பார், விட்னஸாக உள்ள வந்திருப்பார்.
ம் எஸ் மேம்.
ஸோ இவங்க இதில் கொடுக்கும் போது தென் தெல்ல தெளிவாக தெரி தெரியுது இந்த ஃபோன் அப்போ ஃப்ளைட் மோட்ல தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி.
ம்
இதை தாண்டி இங்கே நிறைய கேள்விகள் இப்போ வந்து கே கேட்கப்படுது. என்னென்னா வேற ஃபோன் வச்சிருந்தா என்ன பண்ணுறது ஏதுன்னு.
ம் செகண்டரி ஃபோன் ஒன்று வச்சிருந்தோம்.
ஆமாம், அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் பறிமுதல் பண்ணியிருப்பாங்க, அது எவிடன்ஸ்குள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. ஏன்னா கன்ஃபெசிகேட் பண்ணது.
இல்லை, இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி எழுதுனா, அவர் வந்து திமுகவுடைய கட்சி ஆதரவாளர் இல்லை கட்சியை சேர்ந்தவர். அவர் வந்து மா சுப்பிரமணியம், உதயநிதி ஸ்டாலின் அவர் கூட புகைப்படம் எடுத்திருக்காரு. மேபி இவங்கெல்லாம் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இவரை காப்பாற்றிருக்கலாம்னு சொல்லி எதிர்கட்சிகள் ஒரு குற்றம் சாட்டுறாங்க. இந்த ஆங்கிளையும் நம்ம பார்க்கலாம்ல.
இந்த ஆங்கிள் பார்க்கும்போது அதுக்கும் நாங்கள் வந்து நீதிமன்றம் ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, போகிற இடத்துல எல்லாரும் கூடயும் ஃபோட்டோ எடுக்கிறது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் எல்லாரும் தான் ஃபோட்டோ எடுக்கிறோம், எடுக்கிறதுனால அவங்க அவங்களோட சம்மந்தப்பட்டவங்கன்னு ஆயிடுமா அப்படிங்கிற மாதிரியும் இங்கே ஒரு இன்டர்பிரேஷன் வச்சிருக்காங்க இந்த இடத்துல. அதனால தான் இங்கே என்ன சொல்றாங்கன்னா, முற்றிலுமாக அந்த பொண்ணு அந்த டைம்ல பயமுறுத்துவதற்காகவும் அந்த பொண்ணு வெளியில வந்துடக்கூடாது, அதை பற்றி சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஞானசேகரன் மிரட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை தான் அந்த சார் அப்படிங்கிறது தான் இப்போ அந்த ஜட்மெண்ட்டின் விளைவாக அங்கே அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து சொன்ன ஒரு விஷயமா இங்க பார்க்கப்படுது. ஏன்னா நம்ம ஒரு அவுட் ஆஃப் the இதுல இருந்து பார்க்கும்போது நம்ம நிறைய கருத்துக்களை முன்வைக்கலாம்.
Yes ma'am.
But கோர்ட்டுன்னு வரும்போது முற்றிலுமாக எவிடன்ஸ் வச்சு மட்டும்தான் இந்த இடத்துல விஷயங்கள் அடுத்தடுத்த கட்ட நகர்வுக்கு போக போகுது. ஏன்னா ஒரு எவிடன்ஸ் எவிடன்ஸ் தான் டிசைட் செய்ய போகுது இவங்க குற்றவாளியா இல்லை இவங்க குற்றவாளி இல்லையான்றது. சில கேசஸ்ல என்ன ஆகுனா பிறல் சாட்சியா மாறிடுவாங்க, போதுமான எவிடன்சஸ் இருக்காது. சாட்டப்பட்ட குற்றம் எஃப்ஐஆர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆனா சார்ஜ் ஷீட் அதுக்கப்புறம் ப்ரூவ் பண்ற விஷயங்கள் எல்லாமே இவர்தான் குற்றவாளி என்பதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லைன்ற சில கேசஸ் வரும் இல்லையா. ஸோ முற்றிலுமாக எவிடென்ஷியரி ப்ரூஃப் வைத்து மட்டுமே ஒரு கேஸ் டிசைட் ஆக போகுது.
இது ஞானசேகரனோட வழக்கறிஞர் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் மேல்முறையீடு போக போகிறோம், மேல்முறையீடுக்கு உகந்த வழக்கு தான், எங்கள் குற்றவாளி எங்களுடைய கட்சிக்காரங்கள எந்த குற்றமும் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்
மேல்முறையீடு போனால் இந்த வழக்கு அடுத்த கட்டம் எப்படி மேம் போகும்?
ஆமாம், இதே தானே அவங்க ஏப்ரல் நான் சொன்ன மாதிரி ஏப்ரல் எட்டாம் தேதி அவங்க சொன்ன விஷயம் இதுதானே, எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னும் போது இல்லைங்க பிரைமா ஃபேஸை இருக்குன்னு அந்த பெட்டிஷன் வந்து நிராகரிக்கப்பட்டுச்சு. அவங்க எதை மெயினாக வச்சு சொல்றாங்கன்னா, முதல்ல ஞானசேகரன் தரப்புல வந்து அட்வொகேட் யாரும் அப்பியர் ஆக மாட்டேன்னு சொன்னதாகவும், அப்புறம் லீகல் எய்ட்லேருந்து அப்பாயிண்ட் பண்ணப்பட்டதாக தான் சொல்லப்படுது அந்த இடத்துல. ஓகே, அப்படி இருக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க எதை வந்து மெயினாக எடுத்து சொல்றாங்கன்னா, இந்த முப்பது ஆண்டு காலம் இருக்குல்ல, எந்தவித குறைப்பும் இன்றி அப்படின்னு ஒரு ஒரு நோட் இருக்கு இல்லையா அந்த இடத்துல, ரெமிஷன் இல்லாம அப்படிங்கிறது.
Yes ma'am.
ஸோ அப்படி இருக்கும் போது அது வந்து which is against privacy right.
அதைத்தான் சொல்லணும் சார்.
ஆமாம்
இது வந்து சட்டத்துக்கு எதிரானதுன்னு சொல்கிறாங்க. முப்பது ஆண்டு காலம் வந்து குறைவே இல்லாமல் போகிறது ஒரு சட்டத்துக்கு வந்து பிஎன்எஸ்க்கு ஆப்போசிட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எப்படி ஒரு நீதிபதி கொடுத்தாங்கன்னு கேட்குறாங்க. ஒரு கேள்வி இருக்கு.
ஆமாம், இது பிஎன்எஸ்ஸை தாண்டி அவங்க வைக்கிற see இங்கே எல்லாமே இன்டர்பிரேஷன் மேட்டர்ஸ். ஒரு லா பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரொவிஷன் இருக்குது அப்படின்னா அதை எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறோம், இது இதே மாதிரி நேச்சரில் முன்னாடி என்ன மாதிரி ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, பிரசிடென்ட் வச்சு இன்டர்பிரேட் பண்ணுறோம், அதுதான் லா. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு இன்சிடென்ட்டை வச்சு ஒரு ஒரு மாதிரி இன்டர்பிரேட் பண்ணி நம்ம ஒரு ஒரு மாதிரி ஜட்மெண்ட்ஸ் வரும் அந்த இடத்துல. இவங்க தரப்பு ஞானசேகரன் தரப்பு வழக்கறிஞர் அங்கே சொல்கிற விஷயமே என்னவா இருக்குது அப்படின்னா, it is against constitutional right.
Yes ma'am.
Constitutional லால அடிப்படை உரிமைன்னு ஒன்று இருக்குது.
அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கப்போ இது முற்றிலுமாக அந்த ஒரு லூப் பாயிண்ட்டை வச்சு நாங்கள் அப்பீல் போவோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா எல்லா பெட்டிஷனும் அப்பீலுக்கு அக்செப்ட் பண்ணப்படுமான்றதும் ஒரு கொஸ்டின் தான். முதல்ல அப்பீலுக்கு அக்செப்ட் பண்ண வைக்கணும். என்னன்னா இல்லைங்க இந்த காரணங்களால நாங்கள் வந்து இதை கொண்டு வரோம், இதனால இந்த எவிடன்ஸ் வந்து மிஸ் அவுட் ஆகுது, இந்த ஃபேக்சுவல் எரர் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அக்செப்ட் பண்ண வைக்கணும். அக்செப்ட் பண்ண வச்சதுக்கு அப்புறம் திரும்ப என்ன அங்கே ரீசனால அக்செப்ட் பண்ணாங்க இல்லையா, அதன் மீது கம்ப்ளீட்டா திரும்ப ஒரு ட்ரையல் நடக்கிற மாதிரி அந்த விஷயங்கள் அங்கே போகும். அப்பீல்ல போனதுக்கு அப்புறம் இல்லைங்க எல்லாம் கரெக்டாக இருக்கு, கீழமை நீதிமன்றம் என்ன என்ன விஷயத்தை உறுதி பண்ணாங்களோ அது என்ன விஷயத்த சொன்னாங்களோ அதே தான் நாங்களும் மீண்டும் உறுதி செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அங்கே வரும். மோஸ்ட்லி இந்த மாதிரி கேசஸ்லாம் பார்த்தீங்கன்னா முக்கிய குற்றவாளிகளுக்கு எந்தவித தண்டனை மாற்றமும் இருந்த மாதிரி இல்லை இது வரைக்கும். ஓகே, ஸோ அது ஒரு பாயிண்டா வச்சு இவங்க போனாலும் ஹைகோர்ட்ல
இல்லை, இங்கே வந்து இவர் ஒருத்தர் தான் குற்றவாளின்னு சொல்லி முடிச்சுட்டாங்களா மேம்?
ஆமா
இப்போ வந்து ஒருவேளை அண்ணா பல்கலைக்கழகத்து மேலேயோ இல்லை அந்த மேனேஜ்மெண்ட் மேலேயோ எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலைங்கிற ஒரு விமர்சனம் இருக்குல்ல. ஏன்னா அவ்வளோ பெரிய குறைபாட்டு காரணம் அந்த யூனிவர்சிட்டி, அங்கே இருந்த துணை வேந்தர், எஸ் மேம், ம் அதுக்கு எதுக்குமே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
சிசிடிவி இல்லாதது, ப்ராப்பர் லைட்ஸ் இல்லாதது, இது எல்லாமே. ஆமாம், அந்த மாதிரி எதுவுமே இங்கே நடவடிக்கை இதில் எதுவுமே சொல்லலை ஆக்சுவலி. மேபி அவங்க வந்து ஒரு ஒரு வார்னிங்கோட கூட அந்த இடத்துல விட்டுருக்கலாம் ஆக்சுவலி. ஏன்னா முன்னாடியே வந்து அண்ணா பல்கலைக்கழகம் மிகுந்த கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருந்தது.
எஸ் மேம்.
ஏன்னா ப்ராப்பர் செக்யூரிட்டி இல்லை, ப்ராப்பர் வந்து சிசிடிவி அங்கே கிடையாது, சிசிடிவி அங்கே அங்கே இல்லைன்றது தான் ஒரு விஷயம்.
இல்லை இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
ஆமாம், ஸோ அந்த மாதிரி இது வந்துட்டு ப்ராப்பரைஸ்டாக எதுவும் இல்லைன்றதை தாண்டி அதுக்கப்புறம் நிறைய விதிகள் போடப்பட்டுச்சாங்க இருக்கு இல்லையா. இந்த மாதிரி வெளியாட்கள் வந்து உள்ள வாக்கிங் வரக்கூடாது, பார்க்கிங்கும் சர்டன் ஏரியாவில் தான் பார்க் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸ் ஐடி கார்டு மேண்டேட்ரி அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள். இன்னொன்று, ஞானசேகரனுக்கு எப்படி அவ்வளோ ஃப்ரீ ஆக்சஸ் கிடைச்சதாங்க?
ம்
ஓகே, ஏன்னா நமக்கே தெரியும் ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ளேயோ ஒரு ஸ்கூலுக்குள்ளேயோ போகிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது தெரியும்.
எஸ் மேம், கண்டிப்பாக.
ஓகே, அப்படி இருக்கும்போது ஞானசேகரன் ஒரு எப்படி அவ்வளோ ஃப்ரீ ஆக்சஸ் அந்த இடத்துல கொடுக்கப்பட்டதுன்ற மாதிரி நிறைய கண்டனங்கள் வந்து அந்த இடத்துல எழுந்தது. அது எல்லாத்துக்கும் மேபி அவங்க வார்னிங்கோட இருக்கலாம். இன்னொன்று, நமக்கு வந்து இந்த ஜட்மெண்ட் காப்பி ஃபுல்லாக வரும்போது தான், படிக்கும் போது தான் நமக்கு தெரியும் ரெண்டு தரப்பில் என்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு, என்ன மாதிரியான விஷயங்கள் உள்ள இன்க்ளூட் பண்ணப்பட்டது, என்னென்ன அந்த ஜட்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயமும் நமக்கு அதை பார்க்கும் போது தான் தெரியும்.
மேம், இந்த கேஸுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. இப்போ இதை டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இந்த வழக்கு வந்து போன விதம், இந்த வழக்கு வந்து முன்னாடி எப்படி வந்து ஞானசேகரன் கைது செய்யப்படுறதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் நடந்துச்சு. முதல் நாள் இரவு கைது செய்யப்படுறாரு, ஒரு அரை மணி நேரத்தில் விடுவிக்கப்பட்டார்லாம் சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் என்ன நடந்துச்சு மேம்?
ஆ சி அந்த ஒரு விஷயம் எப்படி அப்படி அவர் கைது செய்யப்படுறார், விடுவிக்க விடுவிக்கப்படுறாருன்ற விஷயம் எப்படி ஆச்சுன்னா, சி அந்த அந்த விஷயம் வந்துட்டு அது அது கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு இன்சிடென்ட், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இங்கே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பில்டிங்லேயே ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா முதல்ல எஸ்ஓசி சீன் ஆஃப் கிரைம்னு ஒன்று இருக்கு இல்லையா?
அதாவது எட்டு மணிக்கு இங்கே ஒரு இன்சிடென்ட் நடக்குது.
ஆ ஆமாம், சீன் ஆஃப் கிரைம் இருக்கு இல்லையா?
ம்
முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இந்த இன்சிடென்ட் நடக்குதுன்னா இமீடியட்டாக போலீஸ் வரும்போது இங்கே யார் இருக்காங்களோ எல்லாரையும் லாக் பண்ணுவாங்க இல்லையா? லாக் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த பில்டிங்கை சுற்றி யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ, அப்புறம் அப்புறம் இந்த பில்டிங்கை சார்ந்து யார் யார் இருக்காங்க, யார் யாரெல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துட்டு போகிறாங்க, இப்படி எல்லாருமே இன்வெஸ்டிகேஷனுக்குள்ளே கொண்டு வருவாங்க. அப்படிதான் முதல்ல காவல்துறையில தரப்புல இருந்து ஒரு ஐம்பது கிட்டத்தட்ட பேரை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒரு என்கொயரி கூப்பிடுறாங்க.
அன்று இரவே மேம் இது மறுநாள் காலையில்.
கோர்ட் மறுநாள், ஆமாம், கோட்டர்புரம்க்கு வந்து இன்வெஸ்டிகேஷன்ஸ்க்கு வந்து கூப்பிடுறாங்க. மறுநாள் இன்வெஸ்டிகேஷனுக்கு கூப்பிடும் போது தான் முதல் தடவையாக வந்து ஞானசேகரன் இன்வெஸ்டிகேஷனுக்கு கூப்பிடப்படுறார். ஃபர்ஸ்ட் வந்து இருக்கிறதுல பத்து பேரை ஷார்ட் லிஸ்ட் பண்றாங்க முதற்கட்டமா. அந்த பத்து பேரை ஷார்ட் லிஸ்ட் பண்ணும்போது முதல்ல ஞானசேகரன் ஒரு ஏழாவது எட்டாவது ஆளா விசாரிச்சு விட்டுடுறாங்க.
விசாரணைக்கு வந்தாச்சு, நீ எப்போ கூப்பிட்டாலும் திரும்ப விசாரணைக்கு வரணும்னு சொல்லி விடுறது தான். இதை தான் கைது செய்து விடுவித்தல் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் அங்கே ஆச்சு. அதுக்கப்புறம் ஞானசேகரனோட தம்பி அந்த இடத்துல என்கொயரிக்கு வராரு. வரும்போது தான் அவர் தான் சொல்றாரு, இந்த ஒரு பிளர்டான ஒரு சிசிடிவியில் அந்த ப்ளூ டிஷர்ட் இருக்கு இல்லையா, அதை பார்த்துட்டு இல்லை இந்த மாதிரி எங்கள் அண்ணன்கிட்டயும் இதே மாதிரி டிஷர்ட் இருக்குன்னு சொல்லி அவர் வீட்டுக்கு போய் எடுத்து கொடுக்கும்போது தான்.
ம். டிஷர்ட் இருக்கு. அதாவது ஞானசேகரனோட தம்பி தான் அவரை மாட்டி விட்டதுன்னு எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஸோ கொண்டு போய் அந்த டிஷர்ட்டை வந்துட்டு இதே மாதிரி இருக்குன்னு சொல்லும் போது பாதிக்கப்பட்ட பெண்ணும் நான் கொஞ்சம் இருட்டில் இருந்தாலும் என்னால் அடையாளம் காண்பிக்க முடியும்னு சொல்லி வீடியோ கால் அடையாளம் காண்பித்ததாகவும் இங்கே சொல்லப்படுது.
ஆ, ஓகே
ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வச்சு தான் ஞானசேகரன் அப்புறம் தான் காவல்துறையினர் இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது ஞானசேகரன் வந்து ஒரு சரித்திர குற்றவாளி. இதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில் முன்பு வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பெண்ணை இதே மாதிரி பாலியல் துன்புறுத்தல் செய்து இரண்டு வருட காலம் சிறையில் இருந்துட்டு வந்ததும் தெரிய வந்ததாக இருக்கு. அதுக்கப்புறம் தான் இருபத்தி நாலாம் தேதி ஞானசேகரன் இங்கே அரெஸ்ட் செய்யப்படுறாரு. அரெஸ்ட் செஞ்சதுக்கு அப்புறம் தான் நிறைய கண்டனங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு விக்டிம் பிளேமிங் ஷேமிங் இருக்கின்ற விளைவாகத்தான் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து உள்ள அப்பாயிண்ட் பண்ணப்பட்டு ஜனவரி ஐந்தாம் தேதி ஞானசேகரன் மீது குண்டாஸ் வழக்கு போடப்படுது.
மேம், ஆரம்பத்தில் இந்த வழக்கில் வந்து ஒரு ஒரு அரசியல் அழுத்தம் இருந்துச்சா? ஒரு இந்த குற்றவாளி வந்து கைது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எதுவும்
அந்த மாதிரி எதுவுமே இருந்த மாதிரி தெரியல. ஏன்னா அதுதானே அவங்க சொன்னாங்க ஆக்சுவலி, அப்படின்னு நாங்கள் அரெஸ்ட் பண்ணவே விட்டுருக்க மாட்டோம், எஃப்ஐஆரே போட விட்டுருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி. இமீடியட்டா இருபத்தி மூணு இன்சிடென்ட் நடக்குது, இருபத்தி நாலு ஞானசேகரன் நாங்கள் அரெஸ்ட் பண்ணப்படுறாரு இல்லை, அரெஸ்ட் பண்ணப்பட்டு தான் மாவு கட்டு போட விஷயங்கள் எல்லாமே தப்பியோட முயற்சி பண்ணாருன்ற விஷயம் போடலை.
இல்லை, அதுவும் அவர் நடிக்கிறாரு, கெட்டு போடலைன்னு சொல்லி சொல்கிறாங்களே.
ஏன்னா ஞான இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துக்கு அப்புறம் தான் மாவு கட்டுன்றது தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சது இல்லையா? அதாவது தப்பியோட முயற்சி, அதனால மாவு கட்டு போடப்பட்டது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே அப்புறம் வந்து கொண்டு வரப்பட்டது அந்த இடத்துல. ஸோ இப்படிதான் இந்த கேஸ் ஆரம்பிச்சு நகர்ந்து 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 அதுக்கப்புறம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் உள்ள வந்ததுக்கப்புறம் அவங்க ஞானசேகரனை தன்னுடைய கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. விசாரிக்க ஆரம்பிச்சப்போ வந்துட்டு அப்போ ஞானசேகரன் ஃபிட்ஸ் வந்தது, திரும்ப ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன ஒரு கதை. அப்புறம் ஃபிட்ஸ் வந்ததே பொய்யா நடிச்சதுன்ற ஒரு விஷயம், இது பயந்து நடிச்ச ஒரு விஷயமா இருக்கட்டும். அப்புறம் சொன்ன மாதிரி பள்ளிக்கரணை போலீசார் திரும்ப கஸ்டடியில் எடுத்த விஷயமா இருக்கட்டும். இப்படி தொடர்ந்து இதுல வந்து அடுத்தடுத்த அடுத்த எப்படின்னா டெய்லி ஏதாவது ஒரு நியூஸ், அண்ணா யூனிவர்சிட்டி நியூஸ் டெய்லியே ஒரு நியூஸ் இல்லாம இந்த நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள்ல இல்லாம இருந்தது கிடையாது. அப்புறம் பத்திரிகையாளர்கள் பெரிதும் அந்த இடத்துல வந்து கண்டனங்கள் தெரிவித்த ஒரு விஷயம்.
ம்.
அப்புறம் F I R leakage, technical glitch வச்சு ஆமா
Yes ma'am, அது கண்டிப்பாக பேசிதாகணும். சில பத்திரிகையாளர்கள் ஃபோன்களும் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க.
அன்வான்ட் கொஸ்டின்ஸ்லாம் நிறைய கேட்குறாங்க. அந்த மாதிரி அவங்களும் ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணி அவங்களும் சொல்லியிருந்தாங்க தேவைப்பட்டால் வந்து இதன் மீது வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. இனிமேல் யாராவது உங்களை துன்புறுத்தினால் டேரெக்டாக நீங்கள் நீதிமன்றத்தை நாடலாம் அப்படின்னு அந்த அங்கே ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க அந்த இடத்துல. அதை தாண்டி எஃப்ஐஆர் லீக்கேஜ் ரொம்ப டெக்னிக்கல் கிளிச்சுன்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும். அதை தாண்டி வந்துட்டு சில காவல்துறையினரும் இதில் வந்து ஒரு ரைட்டர் மருதுபாண்டி அவரும் இதில் வந்து உள்ள அவரை தாண்டி அவர் கண்ட்ரோலை தாண்டி எப்படி எஃப்ஐஆர் லீக்கேஜ் ஆகுன்னும் போது இல்லைங்க இது டெக்னிக்கல் கிளிட்ஜ், இது வந்து தேசிய தகவல் மையம் தான் வந்து பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்த விஷயமா இருக்கட்டும். ஏன்னா ஒரு சென்சிட்டிவ் கண்டென்ட் ஆஃப் எஃப்ஐஆர் எல்லாமே குழந்தைகள், பெண்கள், தீவிரவாதத்துக்கு எதிரான எஃப்ஐஆர் எல்லாமே எல்லாராலையும் வியூ பண்ண முடியாது. ஒன்லி கன்சர்ன் அஃபிஷியல்ஸால மட்டும்தான் அதை வியூ செய்ய முடியும்.
கண்டிப்பாக.
அப்படி இருக்கும்போது இது எப்படி வந்தது, எப்படி வந்துட்டு ஒரு பதினாலு பேரை உள்ள கொண்டு வந்தாங்க.
ம்.
எஃப்ஐஆர் வியூ பண்ணி டவுன்லோட் ஷேர் பண்ணதுக்காக ஒரு பதினாலு பேர் அங்கே வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து இதில் நடந்துட்டு இருந்தது.
மேம், இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு யூனிவர்சிட்டி, பல நல்ல பேர்கள் கொண்டது.
ஆமாம்,
இப்போ வந்து இவ்வளோ பேர் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. அடுத்த கட்டமாக அந்த யூனிவர்சிட்டிகளை வந்து அட்மிஷனும் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்துகிட்டு இருக்கு. இந்த வழக்கு க தொடர்ந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பேர் வந்து இப்படியே தான் நீடிக்குமா, இல்லை எப்படி இருக்கும் அடுத்து?
இல்லை அவங்க எந்த அளவுக்கு கொண்டுட்டு வராங்க, ஸ்ட்ரிக்ட் பண்ண போகிறாங்கன்றதான் விஷயம். ஏன்னா இன்னைக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு இன்சிடென்ட் எல்லா காலேஜஸ்லையும் ஸ்கூல்ஸ்லையும் எங்கேயோ ஒன்று நடந்துட்டு தான் இருக்குது. இந்த ஆர்ஜி கொல்கட்டா, அது அதே காலேஜில் மேலே லைப்ரரியில் நடந்த ஒரு விஷயம் தான். ஓகே, அங்கேயும் அவங்க கேட்ட ஒரு விஷயம் என்ன, சுப்ரீம் கோர்ட்டை நாடி அவங்க கேட்டது இல்லை டாக்டர்ஸ்க்கு இந்த மாதிரி பிஜி படிக்கிறவங்களுக்கு இன்டர்ன்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வாங்கன்னு சொல்லும் போது அங்கே கோர்ட் சொன்ன ஒரு விஷயம், நாங்கள் வந்து we can issue guidelines, okay, but parliament has to decide அதை லாவாக கொண்டு வர்றதுக்கு. ஓகே, ஏன்னா ஜுடிஷியரி எங்களோட வேலை, லெஜிஸ்லேச்சர் அவங்க ஒரு வேலை, அது வந்து லாவாக கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இருந்தது. இங்கேயும் அதை தாண்டி தான் நம்ம சொன்ன மாதிரி எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஐடி கார்டு மேண்டேட்ரி, உள்ள நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடப்பட்ட விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நிறைய மாற்றப்பட்டது இந்த விஷயம். இதை தாண்டி இது எப்படின்னா இனிமே ஒரு யார் யாரோ இங்கே இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டி இல்லை, எந்த யூனிவர்சிட்டி எந்த ஸ்கூல்ஸ் எந்த காலேஜஸாக இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு கூட இந்த மாதிரி இனிமே அநீதி இழைக்கப்படாது அப்படிங்கிறது தான் இங்கே விஷயமா இருக்கணுன்றது தான் எல்லாரோட பெரிய ஒரு ஒரு கொஷனாவே, ஒரு பெரிய வேண்டுகோளாவே அந்த இடத்துல இருக்கு.
மேம், லாஸ்ட் ஒன் கொஸ்டின். இது வந்து காலேஜஸ்குள்ளே ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ளே நடந்தால் தான் இவ்வளோ பெரிய பூம் ஆச்சு. இனி ஃபியூச்சரில் வந்து இந்த மாதிரி காலேஜஸ்லையோ யூனிவர்சிட்டிஸ்லையோ இல்லை ஸ்கூல்ஸ்லேயோ நடக்கக்கூடாதுன்னா என்ன மாதிரியான ஒரு ஏற்பாடுகளை அந்த நிர்வாகம் பண்ணணும்?
ம் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ இந்த ஸ்கூல்ஸும் சொன்ன மாதிரி அதுக்கப்புறம் நிறைய டீச்சர்ஸ் பேர் வெளில வந்தது இல்லையா, இந்த போக்சோ, அதுக்கப்புறம் போகும்போது இந்த சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி உள்ளே போய் பேசுறதுக்கப்புறம் இல்லை எங்கள் ப்ரொஃபஸரே இந்த மாதிரி பண்ணாரு, ரெஸ்ட் ரூமில் வச்சு இந்த மாதிரி பண்ணாரு, கிளாஸ் ரூமில் வச்சு இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு வந்துச்சு.
எஸ் மேம், வந்துச்சு, நிறையா வந்துச்சு,
இதுக்கு வந்து மேனேஜ்மெண்ட்டே உடனுன்ற முத கொண்டு சில இடத்துல கரஸ்பாண்டன்ட் பிரின்சிபல் எல்லாமே அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க அந்த இடத்துல பண்ணாங்க.
பண்ணாங்க மேம்.
அப்படி இருக்கும் போது சொன்ன மாதிரி எல்லா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் சொன்ன மாதிரி இந்த prevention of sexual harassment committee மேண்டேட்ரியாக form பண்ணியே ஆகணும். ஸ்கூல்ஸ் அப்படின்னும் போது கண்டிப்பாக கவுன் இங்கே இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு தனியாக கவுன்சிலர்ஸ் இருக்காங்க?
ம் கிடையாது மேம், எங்கேயுமே கிடையாது.
கிடையாது கிடையாது. ஸோ அது மேண்டேட்ரியாக கொண்டு வரணும். ஏன்னா இங்கே நிறைய குழந்தைங்களா இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் எல்லாருமே வந்துட்டு ஸ்டில் யோசிக்கிறது வந்து சொசைட்டிக்காகவும் பேரண்ட்ஸ்க்காகவும் தான். இந்த மாதிரி வந்துட்டு ஈஸியாக வந்து அவங்க மேலே தூக்கி போட்டுட்டு போயிடுறாங்க. இப்போ அண்ணா செட்டில் என்ன நடந்தது அந்த பெண் மீது போடுறப்போ, ஏன் அந்நேரத்தில் உட்காந்து பேசணும், ஏன் பாய் ஃப்ரெண்டோட உட்காந்து பேசணும், ஏன்னா காலேஜ் அனுப்புனா லவ் வேண்டி கிடக்கா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அங்கே கேள்விகளாக வைக்கப்பட்டுச்சு.
அவங்களோட பேர் இல்லை. ம் எஸ் மேம். ஏன் அந்த பொண்ணு அந்த நேரத்தில் அங்கே போனாங்க, அதுக்கு தான் பெற்றோர்கள் படிக்க அனுப்புனாங்களாங்கிற மாதிரிலாம் கேள்வி.
அந்த மாதிரி யாருமே ஏன் எங்க ஞானசேகரனை கேள்வியே கேட்கல. நீ உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா அண்ணன் சிட்டிக்குள்ள போறதுக்கு, நீ ஏன் அவங்க தனியாக உட்காந்துருக்கும், நீ ஏன் போய் பார்த்த, நீ ஏன் அந்த செயலில் ஈடுபட்ட, நீ ஏன் யாருமே சொல்லல இந்த இடத்துல. அதனாலதான் இந்த இந்த விஷயமா இருக்கட்டும் பொள்ளாச்சி விஷயமா இருக்கட்டும் நம்ம பாராட்ட வேண்டியது அந்த பெற்றோர்களையும் சேர்த்து தான். அதே மாதிரி பெண்கள் have to be very alert இந்த காலத்துல. ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் அந்த உறவுகளை நம்பி போய் ஏமாறுறாங்க இந்த இடத்துல. எல்லாத்துக்கும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா அந்த இடத்துல கண்டிப்பா.
Yes ma'am.
அதே மாதிரி ஸ்கூல்ஸ் இதுல சொன்ன மாதிரி கவுன்சிலர்ஸ் ரொம்ப மேண்டேட்ரி. ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து எப்போனா இப்போ நிறைய விஷயங்கள் இப்போ எப்படி வெளியே கொண்டு வரப்படுதுன்னா அவங்கள ரொம்ப சேஃபாக உணர வச்சு நாங்கள் இருக்கோம், எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு சேஃப் என்விரான்மெண்ட்டை கொடுக்கும் போது மட்டும்தான் பாதிக்கப்பட்ட பெண்கள் வெளில வருவாங்க. வெளில வந்து எனக்கு இந்த மாதிரி நடந்ததுங்க, ஐயோ என் வீட்டுக்கு தெரிஞ்சிட வேணாம், தெரிஞ்சாங்க அப்பா அம்மா ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க. இன்னைக்குமே ஒரு ஒரு வேலை செய்யற இடத்துல ஒரு நாற்பது வயசு பெண்ணுக்கோ நாற்பத்தஞ்சு வயசு ஒரு ஐம்பது வயசு வரைக்குமே நடக்குதுன்னா அவங்க எதுக்காக பயப்படுறாங்க?
ம். பேர் வெளியே தெரிஞ்சிடும், வீட்டில் கெட்ட பேர் ஆயிரும் அப்படின்னு.
வீட்டில் தெரிஞ்சதுன்னா கெட்ட பேர் ஆயிரும். யாரோ ஒருத்தவங்களுக்கு ஒரு துன்புறுத்தல் பண்ணிருக்கட்டுமே, நம்மள வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க.
ம்.
வீட்டில் வந்து sole bread winner of the ஃபேமிலியாக இருக்கலாம், நம்ம சம்பாதிச்சு தான் நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும்னு இருக்கலாம்.
ம்.
இல்லைன்னா நமக்கு ஏன் வம்புன்னு அவங்க அமைதியாக இருக்கிறத கூட சில இந்த மாதிரி கெட்ட விஷயம் பண்ற ஆண்கள் வந்து அதை க்ரீன் சிக்னலாக எடுத்துக்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ கண்டிப்பாக குழந்தைங்க வந்து சொல்றாங்களோ இல்லையோ, காலேஜில் பெண்கள் வந்து சொல்றாங்களோ இல்லையோ, அவங்கள போய் டேரெக்டாக மீட் பண்ற மாதிரி ஒரு கமிட்டி மேண்டேட்டரியாக இருக்கணும்.
ம். ம்.
ஏன்னா எல்லா ஸ்கூல்லையும் பிடி பீரியட் இருக்கு, Environmental studies period இருக்கு, எல்லாமே இருக்கு.
Yes ma'am.
அந்த மாதிரி ஏன் ஒரு கவுன்சிலர் ஏன் இல்லை? ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டிங்க இவங்க போய் ஒரு அப்போ இது வந்து சாத்தியமான்னு கேட்கலாம்,
ம். ஓவரால் கிளாஸை கூட இவங்க மீட் பண்ணலாம்.
பண்ணலாம்.
இண்டிவிஜுவலாக பண்ணாட்டா கிளாஸை மீட் பண்ணி பேசலாம்.
அந்த மாதிரி கிளாஸை மீட் பண்ணலாம், அந்த மாதிரி வச்சு மீட் பண்ணலாம். இல்லை இருக்கா ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் போறீங்க ஒரு சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்னா ஒரு நாள் ஒரு ஹாலில் இது பண்ண வச்சு ஒரு சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் ஒரு கேர்ள்ஸ் எல்லாம் தனியாக, பாய்ஸ் எல்லாம் தனியாக, அந்த மாதிரி அப்புறம் கேர்ள்ஸ் பாய்ஸை சேர்த்து வச்சு கவுன்சிலிங் கொடுக்கலாம். ஏன்னா இப்போ குட் டச் பேட் டச் திரும்ப திரும்ப போய் அந்த பெண்கள் கிட்ட வந்துட்டு ஸ்கூல் போய் இதெல்லாம் அந்த பையன் உன்னை தொட்டா நீ வெளில வந்து ரிப்போர்ட் பண்ணுன்னு சொல்றதுக்கு பதிலாக அந்த ஆண் பிள்ளைகள் கிட்ட போயிட்டு இதெல்லாம் நீ பண்ணனா தப்பு, உன் லைஃப் முடிஞ்சிரும், உன் எய்ம் எதுவுமே நீ சாதிக்க முடியாதுன்னு சொன்னா அந்த பையனுக்கு ஒரு பயம் இருக்குமா இல்லையா?
கண்டிப்பாக மேம்.
அந்த ரூட் காஸ்லேருந்தே அந்த விஷயத்தை வந்து நம்ம வேற அறுத்துட்டோம் அப்படின்னா அவன் அந்த குற்ற செயலை பண்ணுவானா?
Yes ma'am.
கண்டிப்பாக பண்ண மாட்டான்.
ஓகே மேம், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சதுக்கு நன்றி மேம். தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து.